வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் துலாம் ராசி அன்பர்களே இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுவும் குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும் அந்த பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஆறாம் இடம் என்கின்ற ரணரோக சத்துருஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கின்ற காரணத்தாலும் நான்கு கிரகங்கள் புதன் குரு சுக்கரன் சூரியன் இந்த நான்கு கிரகங்கள் ஒன்பது கிரக

அப்படி போகட்டும் விட்டு விட்டு வேலைக்கான என்ன முயற்சி அடுத்த பரிணாமம் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய பிட் பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கும் குறி காமிக்கிறது இந்த மாதம் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில அதாவது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கர பகவான் இந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி என்று ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்யஸ்தானத்தில் போய் அமர்கின்ற காரணத்தாலும் பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பாக்யஸ்தானத்தில் போய் அமர்வதும் ஒன்பதுக்குரியவன் ஒன்பதாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறதுனால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அதாவது பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதை செய்தாலும் அது நல்லவைகளாக மாறும் அப்படிங்கறது அமைப்பு அதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது செய்றீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரொம்ப யோசித்து செயல்படுவது சிறப்புங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள் அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணம் தொழில் விஷயம் வேலை விஷயத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மை என குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப நிச்சயமாக உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய தன்மை அதாவது தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய தன்மை உண்டு அதன் மூலமாக தன லாபங்களை கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கும் சரி திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தெருமா அதுல ஏதாவது தடை இருக்கா பிரச்சனை இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா குரு போய் கோயெட்ல மறைஞ்சிட்டாரே அப்போ நமக்கு குருபலன் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம் ஆனா குரு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர் தனது ஏழாம் பார்வையாக சம சப்தம பார்வையாக குடும்பஸ்தானத்தை பாக்குறார்ல்லவா அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வும் அந்த களத்திரக்காரகனான அந்த சுக்கரனுடைய பார்வையும் அந்த குடும்பஸ்தானத்தின் மீது பதுகின்ற காரணத்தாலும் அந்த குடும்பஸ்தனத்தின் அதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமண சுப காரியங்கள் நடந்தேறும் ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும்போது எந்த தடையும் உங்களுக்கு உருவாக்க போவதில்லை அப்ப திருமண வரன் பிக்ஸ் ஆகக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு திருமண நடக்கக்கூடிய தன்மை குடும்பத்தில் சுபகாரியம் செய்யக்கூடிய தன்மை சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடக்கக்கூடிய தன்மை அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இதுவரைக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்த தொந்தரவாக இருந்தது பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது குரு எட்ல இருந்தார் வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொழுப்பு சம்பந்தப்பட்ட ஜீரண சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுங்கிறது இருந்து கொண்டே உங்களுக்கு இருக்கும் அதே சமயத்தில் சூரியன் எட்ல உட்கார்ந்துருக்காருல உஷ்ணம் ஹீட் சம்பந்தப்பட்ட தன்மை கண் பார்வை சம்பந்தப்பட்ட கண்ணாடி போடுறது ஸோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு தன்மை இந்த மாதம் இந்த ஜூன் மாதம் பதினஞ்சு வரைக்கும் ஒரு தொந்தரவுங்கிறது நிச்சயமாக உண்டு சுக்கரன் வேற எட்ல உட்கார்ந்துருக்காரவா அந்த சுக்கரனுங்கிறது சுகருக்கு காரகன்லவா இந்த பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா சுகர் அதிகமாக இருக்கும் சுகர் யாருக்கெல்லாம் இந்த துலாம் ராசிக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த ஜூன் பதினஞ்சு வரை கொஞ்சம் உணவு கட்டுப்பாடோட கரெக்டாக இருக்கிறது சரியான உடற்பயிற்சி செய்து கொள்வது அவசியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் குறி காமிக்கும் ஏன்னா புதனும் போய் எட்டில் உட்கார்ந்துருக்கார் ஸோ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அத் அந்த பிரச்சனை ஹீட்டு கொழுப்பு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சரியாக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் குழந்தையினுடைய படிப்பு திருப்தியாக இருக்குமா அப்படின்னா புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னா அது புதனை சொல்லணும் அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போறார் நல்ல புத்திசாலித்தனம் மெருகேக்கப் போகிறது அப்ப புத்தி அறிவு நல்ல ஞானம் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் எதை படிக்கணும் ஏதாவது குழப்பமாக இருந்திருப்பீங்களா எதை படிக்கலாமா அந்த கோர்ஸ் எடுக்கலாமா இந்த காலேஜ் அந்த காலேஜ் அப்படின்னு தேடிக்கொண்டு ஒரு குழப்பமாக இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இந்த கோர்ஸ் தான் நான் படிக்க போகிறேன் இந்த காலேஜ் தான் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படிங்கிறது தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்போ சுகஸ்தானம் தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தாய் சொத்து சம்பந்தப்பட்ட தாய் ரத்த

நிச்சயமா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லவைகள் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில பல நல்ல விஷயங்கள் பூர்வீகத்திற்கு சென்று அப்பா அம்மாவை பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அப்பா விட்டு திட தொலைவில் இருந்தவர்கள் கூட இந்த மாதம் வந்து அவர்களை பார்த்து இருந்து அந்த உறவுகளோட சேர்ந்து கலந்து பேசி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது ராகு பகவான் ஆறில் உட்கார்ந்திருக்க ராகு கேதுக்கள் ஆறு பனிரெண்டாம் அச்சுக்கள் இருக்கும்போது நல்லவைகள் செய்யக்கூடிய தன்மை என்ன நல்லது நடக்கும் வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும் ராக ஆறு இருக்கார் வெளிநாட்டு வேலை உண்டு அந்நிய மதத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும் அந்த சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்க்குறார் அல்லவா ஒரு சிலருக்கு அரசின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய தன்மை அரசு எக்ஸாம் எழுதி அதில் வெற்றி பெறுவதற்கு அதற்கு உகுந்த மாதிரி அதற்கான பயிற்சி கூடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய அனுகூல தன்மைகள் நிச்சயமாக உருவாக்கும் அப்ப உங்கள் கனவு அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் வெற்றிகள் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொந்தரவோடு இருக்கின்றவர்கள் ஏன்னா எட்டாம் இடத்தில் சூரியன் இருக்கார்ல்லவா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரை கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் அப்படிக்கு இப்படி என்ன இருந்தாலும் அதுக்கப்புறம் அதாவது நிச்ச கரெக்டாக சொல்லப்போனால் இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதி என்று சூரியன் மிதுனமனையில் அதாவது பதினொன்றுக்குரியவன் தனக்கு பதினோராம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கும் போது அரசு விஷயத்தில் நல்லவைகள் நல்ல இடமாற்றங்கள் நடக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு திடீர் என்று ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மை என்ன சொல்ல வரேன்னா இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் அது என்ன போகுதோ அதை விட்டுருங்க அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும் என்பதுதான் யதார்த்தம்